ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஃப்ரீசி டாஸ்கில் கமருதீனோட அக்கா உள்ளே வரும்போதே என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவள் என்ன அக்கான்னு வந்து கூப்பிட்டா அப்படின்னா உனக்கு என்ன அர்த்தம், அவள் ஒரு அக்காவோ தங்கச்சியோ தான் உனக்கு அவ ஆவா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் உன் கேமை நீ தனியாக விளையாடு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வழிகளில் நீ பார்வதி கூட சேராத, உன் கேமை நீ தனியாக விளையாடு கமருதீன் அப்படின்னு சொல்லிட்டு வார்ன் பண்ணிட்டு தான் போனாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்வதி கமருதீனோட அக்கா கிட்ட நாங்கள் கண்டிப்பாக உங்களை பெருமைப்படுத்துவோங்க்கா, எதையும் பார்த்து நீங்கள் தப்பாக நினச்சிடாதீங்க ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருப்பாங்க. அப்படிலாம் கிடையாது, நீங்கள் என்ன எதுக்கு பெருமைப்படுத்தணும், நீங்கள் உங்கள் அம்மாவை பெருமைப்படுத்துங்க, அவன் என்ன பெருமைப்படுத்தட்டும் அப்படின்னு அவங்க ஹேண்ட்ஷேக் பண்ண வந்தால் கூட விலகி போகிற மாதிரி இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்வதியோட அம்மா கிட்டேயும் அவங்க பெருசாக எதுவும் அவ்வளோவா பேசிக்கல, பட் கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறமேலு ஃப்ரீசி டாஸ்கில் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருந்துட்டு பார்வதியோட அம்மா போனாங்க. ஆனால் கம்ருதீன் கிட்டையும் மற்ற கண்டஸ்டன்ஸ் கிட்டையும் திவ்யா கணேஷ், சபரி, விக்ரம் எல்லாத்துக்கிட்டையுமே அவங்க ரொம்ப க்ளோஸாக பழகியிருந்தாங்க, ரொம்ப ஒரு மெச்சூர்டாக பழகியிருந்தாங்க. அது மட்டும் இல்லை, அவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட செவன்ட்டி அபோவ் ஆகுது. அவங்க வந்து தன்னுடைய பொண்ணோட டெசிஷன் மேலே full and full hope and confidence வச்சுருக்கிறாங்க. அதனால தான் கம்ருதீன் கிட்ட அவங்க அவ்வளோ சகஜமாக பழகுனாங்க. பட் ஆனால் கம்ருதீனோட அக்கா அப்படி கிடையாது. அவங்க கடைசியாக கம்ருதீன் கிட்ட வெளியில் வரும்போது என்ன சொல்லிட்டு வந்தாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நீ பண்ணுற இந்த வேலைகளில் நான் வெளியில் தலை நிமிர்ந்து நீ நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. ஸோ அவங்க ரொம்ப சென்சிட்டிவாக இருந்தது அப்போவே தெரிஞ்சுது. அதுதான் இப்போ அவங்க எவிக்ட் ஆகி வெளியில் வந்ததுன்னு ரிஃப்ளெக்ட் ஆகிருக்கு. கம்ருதீனோட அக்கா வெளி அவள் எவிக்ட் ரெட் கார்டு வாங்கி எவிக்ட் ஆனதுக்கு ரொம்பவும் கோவமாக இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, அவன் எவிக்ட் ஆகியிருந்தா பரவாயில்ல, ஆனால் ரெட் கார்டு வாங்கிட்டு வந்துட்டான், அதுதான் அவனோட கெரியரை பாதிச்சிடுமோன்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது. அவன் ஒரு அவன் அவன் கெரியரோட பீக்குக்கு போகிற இந்த ஸ்டேஜில் மொத்தமாக அவனோட கெரியரையே லூஸ் பண்ணிட்டான். நான் எவ்வளவோ வார்ன் பண்ணிட்டு வந்தேன், ஆனால் அவன் என் பேச்சை கேட்கல. நான் நான் இந்த பக்கம் வந்தோடனே அவன் மறுபடியும் பார்வதி கூட சேர ஆரம்பிச்சிட்டான். அது மட்டும் கிடையாது, நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, வினோத்தா இருக்கட்டும், சபரியா இருக்கட்டும், எல்லாருமே நிறைய வழிகளில் கம்ருதீனை வார்ன் பண்ண ட்ரை பண்ணியிருக்காங்க. பட் அவன் வந்து பார்வதியோட சேர்றதை அவன் நிறுத்தவே கிடையாது. ஸோ இப்போ அவன் எங்கே வந்து அவனுடைய லைஃப் முடிஞ்சிருக்குது, சீரியல்ல இருந்து அஃபிஷியலாக நீக்கிட்டாங்க, அவன் அவன் அவனுடைய லைஃபே இப்போ ஒரு பிளாக் மார்க்காக நிற்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சென்சிட்டிவாக பேசியிருந்தாங்க. அது மட்டும் கிடையாது, கம்ருதீன் வெளியில் வந்தோடனே அவர் எமோஷனலாக ஒரு வீடியோ போட்டிருந்தாரு. சாண்ட்ரா காட்டியும் பிரஜின் அண்ணா காட்டியும் நான் ரொம்பவும் சாரி கேட்டிருக்கிறேன், எனக்கு ரொம்ப கில்ட்டாக இருக்குது, ஒரு ஆங்கரோட பீக்கில் நான் பண்ணின விஷயம்தான் அது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவும் உணர்ச்சி வசப்பட்டு சாரி கேட்டிருந்தாரு. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கமெண்ட்டை மறக்காம நம்ம கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருங்க.